அருமை அருமை அருமை. ம்.
அட்டகாசமா ரசிக்கிறீங்க. ஆனா நான் இவ்வளவு கூட்டங்கள் இவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கல, பயங்கரமா ரசிக்கிறீங்க.
ஆ.
உங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க.
ஏன் அப்படி கட்டாயம் வருதுன்னு பாருங்கண்ணே.
ஆனா மானிட்டர் கட் ஆயிடுச்சுங்க டோட்டலா. மற்ற பட்டிமன்ற பேச்சாளர்கள் மாதிரி எதிரணியை பத்தி குறை சொல்லி பேசுறதோ அவங்க கிண்டல் பண்றதோ அந்த பழக்கம் எனக்கு கிடையாது.
ஆ, கிடையாது கிடையாது.
உண்மையிலே எதிரணி பேச்சாளர்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
அருமை அருமை அருமை.
பட்டிமன்ற துறையில மிகச்சிறந்த ரெண்டு பேச்சாளர்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெண்டு பேச்சாளர்கள், மிகச்சிறந்தவங்க, சாதாரண ஆட்கள் கிடையாதுங்க.
ஆ, சரி. ம்.
அவங்க ரெண்டு பேரும் கிரியேட்டர்ஸ்.
என்ன அப்படி கிரியேட் பண்ணாங்க?
என்ன கிரியேட் பண்ணாங்கன்னு கேக்குறீங்க.
ஆ.
எந்த ஊருக்கு போனாலும் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க, எந்த டீமுக்கு போனாலும் ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுவாங்க.
ஓ,
அஞ்சு நிமிஷம் ஒரு வீட்டுக்குள்ள விட்டா அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி குடும்பத்தை ரெண்டா பிரிக்கிற அளவுக்கு ரொம்ப திறமையான ரெண்டு பேரும் இருக்காங்க. ஆமாமா, எஸ் I know.
பா பா. ம்.
நீங்க ரெண்டு பேரும் அவங்க அப்படி அப்படி இருப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு போனா போதும், அப்படி இருக்கும் ரெண்டு பேரும்.
பா. அருமை. ம். ஆ.
வந்து ஒரு அற்புதமான தலைப்பு கொடுத்துருக்கீங்க.
சரி.
குடும்பத்துல மனுஷன் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் எங்க அம்மாவா என் பொண்டாட்டியா?
மாமியாரா? ஆ, அவ்வளோதான் தலைப்பு.
அவ்வளோ அவ்வளோதானே விஷயம், அவ்வளோதானே.
எவ்வளோ சிம்பிளா சொல்லிட்டு பாடு. ஆ, அவ்வளோதான்.
ரொம்ப சிம்பிள்.
ஆ
நம்ம வாழ்க்கையில நம்ம அம்மா கூட இருக்கும்போது நம்ம எப்படி தெரியுமா இருப்போம்?
ஆ.
ராஜா மாதிரி இருப்போம்.
ஆஹா,
ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரிங்க யாருமே இருப்போம்.
அப்படி இருப்போம்.
இதே பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் அந்த ராஜா என்ன ஆவான் தெரியுமா?
இப் என்ன அவரு
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை முடிஞ்சு போச்சு.
ராஜா கூஜா தூக்கிட்டு வெளியே வந்துட்டாரு.
எல்லாரும் சொல்றாங்க கல்யாணம் பண்ணா வாழ்க்கை நல்லா. யாரு வாழ்க்கை?
யார் வாழ்க்கை?
மண்டபம் வச்சுக்கிறவன், கேட்டரிங் நடத்துறவன், போட்டோ எடுக்கிறவன், மேக்கப் போறவன், இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆ, சரி.
நம்ம வாழ்க்கை எங்கேயா நல்லா இருக்காங்க?
ஆ
எல்லாரும் சொன்னாங்கண்ணே கல்யாணம் பண்ணா வாழ்க்கையில மாற்றம் வரும், கல்யாணம் பண்ணா வாழ்க்கையில மாற்றம் வரும்னாங்க.
ஆ, சரி.
அதை நம்பி நானும் கல்யாணம் பண்ணேன். வாழ்க்கையில மாற்றம் வந்துச்சு.
என்ன மாற்றம்?
ஏன் மாற்றம்?
இப்படி போடு.
அதை தவிர வேற ஒரு மாற்றமும் வராது.
ஆ, கேளு.
இப்ப நான் உங்களை ஒரு கேட்கட்டுமா? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்ஏ எம்பில் பிஎஸ்சி வரைக்கும் வச்சிருக்கேன்.
எம்ஏ எம்பில் பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்கீங்க.
ஆமா, நான் பதினஞ்சு வருஷமா இருக்கேன்.
எத்தனை வருஷமா பட்டிமன்றத்தில் இருக்கீங்க? பதினஞ்சு வருஷமா இருக்கீங்க. சூப்பர். வெளிநாடுக்கு போயிருக்கீங்களா?
ஆமா, முப்பது நாடு போயிருக்கேன்.
எத்தனை வெளிநாடு? முப்பது வெளிநாடுகளுக்கு போயிருக்கீங்க.
ம்.
பசங்களுக்கு பாடுங்க, பேராசிரியர்.
ஆமா, பேராசிரியர் இருக்கேன்.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. மூணு டிகிரி படிச்சு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேல மேடையில இருந்து பல மாணவர்களை உருவாக்கி இருக்காரு.
ம்.
ஆனா எனக்கு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை கத்து கத்த சொல்றீங்களா?
சொல்லு தம்பி, சொல்றேன்.
ஒரே வார்த்தை, I don't நோன்னா என்னென்ன?
ம். எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாம மூணு டிகிரி எதுக்குன்னா படிச்சாரு?
எப்ப I don't நோனா எனக்கு தெரியாது.
ஆனா இதுவே தெரியாம பதினஞ்சு வருஷமா நடுவுல என்னென்ன?
என்ன அசிங்கமா கேட்குறேன்? I don't நோனா எனக்கு தெரியாது.
ஆனா இதுவே தெரியாதா? இப்ப குடும்பத்து மகிழ்ச்சிக்கு மாமியார் காரணமா மருமக காரணமா ஒரு தீர்ப்பு தரப்போறா. இதை நம்ம கேட்டு போறோமா? என்ன கதை நியாயமாவாக இருக்கு? சரி, அதுதான் தெரியல. நான் வேற கேட்கணுமா?
ஆ, கேளு.
ஐ நோன்னா என்ன சொல்லுங்க.
எனக்கு தெரியும். என்ன சொல்ல?
என்ன தெரியும் சொல்லுங்க. நான் எல்லாம் வெயிட் பண்றாங்க. என்ன தெரியும் சொல்லுங்க. நான் எல்லாம் வெயிட் பண்றாங்க. மைக் எடுத்து மண்டை உடைய போல இருக்கா?
அவ ஏன் பேசுறா, எது எங்க அதை எடுக்க பார்ப்போம், அதை எடுக்க.
எதை எடுக்கலாம்?
ஆனா மூணு டிகிரி படிச்சிருக்கீங்க, அதை எடுக்க தெரியாதானே?
அதான் எதை எந்த பாட்டு?
அந்த பட்டத்தை அந்த வீட்டுல எல்லாரும் இப்படிதான் பேசுறீங்க. நம்ம பெண்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு இல்ல, உங்களுக்கும் உங்க வீட்டுக்காரருக்கும் போச்சு, உங்க அம்மா வீட்டுக்கு போங்க
சரி,
சொல்ல, தயவு செஞ்சு இந்த நீ எதுக்கு போச்சு அவன் டென்ஷன் ஆகி இதை கண்டுபிடிச்சு நம்பரை பார்த்துட்டாலோ
இந்த நம்பரை பார்த்து
பரபரன்னு வேலை செய்யும் போன் வரும், வந்து வச்சுருவாங்க. அந்த வீட்டுக்கு போலாமா, எதை கேட்க போறா, எதை விட்டுட்டு வந்தோம், என்ன பண்ணோம், அந்த பரிதவி
சாப்பிடும் போதுதான் சில அக்கா சொல்லும், சாப்பிடுங்க.
இறங்குமான
மூணு மணி நேரமா திம்பான்.
அந்த ஆ தப்பு பண்றீங்க. நான் என்ன சொல்றேன், என் உலகத்துல இருக்க எல்லா ஆம்பளைகளும் தப்பு பண்றாங்களா இல்லைன்னு சொல்ல
ம் ம் ம்
ஒத்துக்கிறோம். என்ன தப்பு பண்ணோன்னே தெரியாம சுத்துறான் பாரு, அவன் தான் புருஷன்.
அவன் வெரி குட் வெரி குட்.
எதுக்கு தப்பு பண்ணோம், என்ன தப்பு பண்ணோம், எதுக்கு கோச்சிட்டு இருக்கா, நீ கோச்சிக்கோ, நான் வேணாம்னு சொல்ல தெரியாது. மூச்சை தூக்கி உருக்குன்னு வச்சுக்கிறேன், டென்ஷன் ஆகி எதுக்கு என்ன என்னதான்டா பிரச்சனை அப்படின்ற பயத்துல வாழ்றதா வாழ்க்கை. கணவன் மனைவி உறவுனா என்னென்ன
என்னப்பா அப்படியா?
Psychological relationship. ஆண்கள் எல்லா விஷயத்தையும் லாஜிக்கா பேசுவோம்.
ஓ,
இதை செய்யலாம், இதை செய்ய வேணாம், தெளிவா பேசுவோம், எல்லாத்தையும் தெளிவா பேசுவோம்.
பேசுவோம். ஆமா. ம்
தக்காளி சட்னி அரைக்கட்டுமா, தேங்காய் சட்னி அரைக்கட்டுமா? அம்மா அந்த தேங்காய் சட்னி தேங்காய் துருவணும். பச்சை புடவை கட்டுறா, நீல புடவை கட்டவா? அம்மா அந்த நீல புடவை போன வாரம் தான் கட்டினேன், பச்சை புடவை வீட்டுல உட்காந்து நீயா வந்து அவனு வந்து உட்காந்துக்கிட்டு எங்களை புருஷன் பாராட்ட மாட்டாரு.
ம் ம் அவன் ஜம்மனாக உட்காந்துருந்தான். சொல்றாங்க தம்பி, என்ன பாராட்டு.
ஆண்கள்.
பேசவே மாட்டீங்க.
ஆண்கள் ஏன் பெண்களை பாராட்டுறது?
அதான் எடிசன்.
எடுத்து கண்டுபிடிச்சாரா?
ஆமா.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் விளக்கு தான் கொளுத்திருந்தோம்.
அது வரைக்கும்.
பல்ப் அங்க இருந்துச்சு, சுவிட்ச் இங்க இருந்துச்சு, இங்க சுவிட்ச் போட்டோம்னா அங்க லைட் இருந்துச்சு, உலகமே ஆமா.
ஆமா.
அப்படின்னா என்ன பார்த்தோம்?
ஆமா.
சுவிட்ச் போட்டு வான்னு பாக்குறோமா?
இல்லையா?
போ போ சுவிட்ச் போட்டு போயிட்டே இருப்பான். ஒரு ஒரு வாட்டி சுவிட்ச் போட்டு வா, சுவிட்ச் போட்டு வா, சுவிட்ச் போட்டு வா. நான் சொல்லுவேன். இதுலயே ரொம்ப பலசாலிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா பெண் பெண்கள் தான். ஆண்கள் வீட்டுல இல்லைன்னா ஒரு
ம்.
நம்ம வீட்டுல இருந்தா தேங்காய் உடச்சு கூட.
ஆ.
ஆனா நான் இந்த வாரத்துல அஞ்சு நாள் ஆறு நாள் வேலை பார்க்கறேன்.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா மனைவி குழந்தைகளை கூடி
ஆ.
அவங்க இல்ல நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஏதோ ரெஸ்ட் எடுக்காங்க வீட்டுல வருவோம்.
ம்.
அன்னைக்கு நம்ம வீட்டு மகாராசி பிரியாணி பண்ணி தரேன்னுவா. அந்த பிரியாணி ஏங்க சும்மா தானே நீங்க போய் கறி வேணுவாங்க வெட்டுங்க.
ஆ.
ஏங்க சும்மா தானே எல்லா வேலையும் அப்பா தட்டு எடுத்துருவாங்க சாப்பிடுவோம். எது நான் கடைக்கு போய் கறி வாங்கினது, நான் வெங்காயம் வெட்டி நான் தட்டு எடுத்து இதுக்கு ஹோட்டலில் போய் ஐம்பது ரூபா கொடுத்து பிரியாணி வாங்கி போயிடலாம்.
ஆ.
இருக்குதா? அது அவ ஏழைக்கு ஏற்ற எழுநூறு. உங்களுக்கு என்ன தெரியும்? எந்த விலைவாசி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு? ரோடெல்லாம் அதே நமக்கு தான் தெரியும்.
புதுச்சேரியில பூனை.
இந்த ஊர்ல இருக்கிற பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோருக்கு மட்டும் ஒண்ணு சொல்றாங்க,
சரி.
குழந்தைக்கு பொம்மை வாங்கி தராதீங்க.
ஏப்பா ஏப்பா?
அவங்களும் ஆம்பளை பசங்க மாதிரி கிரிக்கெட் விளையாட்டோம், மரத்துல ஏறி உடச்சிக்கிட்டோம், கை காலை உடச்சிக்கிட்டோம், என்ன வேணா பண்ணிட்டோம், பொம்மை மட்டும் வாங்கி தரக்கூடாது. அந்த புள்ள அந்த பொம்மைக்கு தலைவாரி பொட்டு வச்சு பேர் வச்சு சோறு ஊட்டி கைக்குள்ளியே வச்சு வளர்க்குதுங்க.
ம்.
ஒரு காலகட்டம் வந்தாலும் பொம்மையை பிடிங்கி நம்மளை கொடுத்துறாங்க. அது நம்மளை வேலைக்கு உட்காந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து யாரை சோறு போடுறது?
யார் சோறு போடுறது?
எவ்வளவு சிக்கல் குடும்பத்துக்கு, எவ்வளவு பிரச்சனை வந்ததுக்கு. இந்த ஊர்ல இருக்கிற தாய்மார்கள் நீங்களாவது தயவு செஞ்சு பதில் சொல்லுங்க.
ஆ.
உங்க வீட்டுக்கு ஏதாவது கேள்வி சொல்லுங்க, வேணான்னு சொல்லுங்க.
ஆ.
உன் இஷ்டம் அப்படின்றீங்க, அதுக்கு என்ன காரணம்? என்னம்மா வாங்கி வருது? எதுனாச்சும் வாங்கி வா, எது எங்கம்மா வெளில போறது, எங்கனாச்சும் போலாம், எங்கனாச்சும் எங்க பைத்தியம் முடிச்சு வாழ்ந்துருக்காங்க. இதுவா? ஆமா,
ஆ.
சி நான் அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் கிராஷ் கோர்ஸ் முடிச்சுட்டு தாங்க. கிராஷ் கோர்ஸ்க்கா சின்ன சின்னதாக முடிக்கிறது.
ம் ம்
வாழ்க்கையில நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. சின்ன வயசு அவங்க போட்ட சோறு மாதிரி அவங்கள நம்ம தாளாட்டி சீராட்டி பால் ஊட்டி நம்ம வளர்த்து கொடுத்த அந்த வாழ்க்கை இருக்குல்ல, அது என்னைக்குமே மறக்காதுங்க.
ம் ம்
கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல்
இதெல்லாம் உண்மையாவே இதெல்லாம் பாட்டு மன்றத்தில் யாருமே பாடுறதில்ல.
அப்படி வாழ்ந்த வாழ்க்கை
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். அருமையான பாட்டு. ம் ஆ
அப்படி வாழ்ந்ததுங்க. நீங்க இங்க இருக்க எந்த ஆண்களை வேணா கேளுங்களேன், அவனுக்கு அஞ்சு வயசுல ஒரு ஃப்ரெண்ட் இருந்தானா ஐம்பது வயசு வரைக்கும் கூட ஃப்ரெண்டா இருப்பான்.
சரி. ஆமா.
சின்ன வயசுல ஒரு சாப்பாடை விரும்பி சாப்பிட்டோம்னா சாகிற வரைக்கும் அதே சாப்பாடு தான் விரும்பி சாப்பிடுவோம்.
ஆமா.
சின்ன வயசுல ஒரு ஹீரோவை பார்த்து விசில் அடிச்சோம்னா சாகிற வரைக்கும் அதே ஹீரோ தான் பார்த்து விசில் அடிப்போம். எதையுமே மாத்திக்காதவங்க ஆண்கள்.
மாத்திக்காத மாட்டாங்க. கரெக்டு.
ஆனா நம்ம தாய் குலங்களாம் இருக்காங்கல்ல, ஒரு வாரம் பக்கத்து வீட்டுக்கா கூட கொஞ்சம் வைங்க, சரசக்கா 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 நின்னா சரசக்கா நடந்தா சரசக்கா எதுனாலும் சரசக்கா.
ஆ ஆமா.
அவ புதுசா ஒரு புடவை நட்டுமே பூ அவங்க தெரியுமா உனக்கு, அவன் என்ன பண்ணா தெரியுமா, போனா தெரியுமா, அவன் என்ன நடந்து தெரியுமா, இவன் வந்தா வர மாட்டா, அவன் வந்தா இவன் வர மாட்டா, இவன் கொஞ்சம் அவ பார்க்க மாட்டா, அவன் கொஞ்சம் இவன் பார்க்க மாட்டா. நேர்ல பார்த்தா ஏக்கா நல்லா இருக்கியாக்கா, எப்படிக்கா இருக்கா அப்படியே கொஞ்சம் பையன் பின்னாடி போய் இவளை பத்தி அவ பேசுறான், அவளை பத்தி இவ பேசுறான்.
நல்லா இருக்கியாக்கா? ஆ
சார் ஆண்களோட நட்பு இருக்குல்ல சார், அப்படிப்பட்ட நட்பு சார்.
ஆ ஆ
எதையுமே நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுதான் நம்ம ஃப்ரெண்டா தானே இருப்பான்.
ஆ
கல்யாணத்துக்கு காசு இருப்பான், நம்ம நண்பா பண்ணி வச்சிருப்பான்.
ம்
நம்ம நண்பன் நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம பொண்டாட்டி நம்ம நண்பனை பார்த்து நம்ம சொல்லுவா, ஏன்னா வீட்டுக்கே வர மாட்டீங்க, வந்து ஒரு வாரம் சாப்பிட்டு போங்க, அவருக்கு எல்லாமே நீங்க தான் அப்பா, உடம்ப பார்த்துக்கோங்கண்ணா.
என்ன சொல்லுவாங்க? ஆ
எப்போ வீட்டுக்கு வரும்போது.
எப்போ? ஆ
இதே அவங்ககிட்ட இருந்து ஒரு போன் நமக்கு வரட்டுமே, அந்த பரதேசி கூட சுத்தி தான் நீ நாசமா போற, அந்த பொறம்போக்கு கூட சேர்த்தா நீ வீணா போற.
ஆ
கரெக்டா அவன் சோத்துல விஷம் வச்சு போடுறான். யார் என் ஃப்ரெண்டுக்கு
ஆ ஆ ஆ ஆ
அவ்வளோ. ஆனா நம்ம அம்மா நம்ம ஃப்ரெண்டையும் நம்ம அம்மா அவங்க பிள்ளை மாதிரியே வளர்க்கும்.
ஆமா.
நான் என் ஃப்ரெண்டு எங்க அம்மாவும் அவங்க அம்மா மாதிரியே பார்ப்பான்.
ஆ ஆ
அந்த நட்பு இருக்கேன, போனா என்ன விட்டு தள்ளு பழச எல்லாம் விட்டு தள்ளு புதுசாகி அப்படி இருந்த நட்பு போச்சு, எல்லாமே போச்சு.
ஆ சரி, நான் அவங்க கேட்குற ஒரே கேள்வி என்ன தெரியுமா?
என்ன
இப்ப ஆண்கள் வந்து குடிக்கிறதுனாலதான் அவ்வளவு பிரச்சனை வருதுன்றாங்க.
என்னென்ன நான் எந்த ஊர்ல இருந்து வரேன், என்னை பார்த்து அதை கேட்கலாமா?
பாண்டிச்சேரி.
இந்த மேடை மட்டும் இல்ல, எந்த மேடை போனாலும் சொல்லக்கூடிய கருத்து, தயவு செஞ்சு தயவு செஞ்சு யாரும் குடிகாரங்களை பத்தி தப்பா பேசாதீங்க.
ஆ சொல்லுப்பா. ஏன்பா?
அவன் ஒரு குழந்தைங்க, குழந்தை.
குழந்தையா? ஆ ஆ
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், நல்லா ஃபுல்லா குடிச்சு ரோட்ல வந்துருக்கணும், போட்டோ எடுத்துக்கங்க.
சரி.
அவனை சின்ன வயசுல குழந்தையில ஒரு போட்டோ எடுத்திருப்பாங்கல்ல, அதை கையில எடுத்துங்க, ரெண்டுத்தையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பாருங்க.
ஆமா. ஆ
அப்போ மாதிரியே இப்பயும் தன்னை மறந்து வாயில கையை வச்சு படுத்திருப்பான். அவன் ஒரு குழந்தைங்க.
ஆ
அந்த குழந்தை பேசுற மழலை மொழியை கேட்டிருக்கீங்களா?
எப்படி பேசுறாரு?
அபிராமி அபிராமி, நான் உன்னை கற்பழிக்கிறேனா?
காதலிக்க
காதலிக்கிறேனா? பயந்துட்டேன் நான்.
நீங்க அதுக்காக அவனை சாதாரண மனுஷன் இல்லை.
ஆ
ஒவ்வொரு குடிகாரனும் தொலைநோக்கு பார்வையோட வாழணும்.
அப்படியா?
ஆமா.
என்ன என்ன தொலைநோக்கு பார்வை?
இப்ப உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஒரு ரோட கிராஸ் பண்ணா எப்படி கிராஸ் பண்ணுவீங்க?
எப்படின்னா ரோட்டுக்கு போவோம், லெஃப்ட் சைடு வண்டி வருதான்னு பார்ப்போம், ரைட் சைடு வண்டி வருவோம், கிராஸ் பண்ணுவோம்.
அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
ஆனா ஒரு குடிகாரன் ரோடு கிராஸ் பண்ணும்போது ஒரு தொலைநோக்கு பார்வையே இருக்கும்.
என்ன தொலைநோக்கு பார்வை?
முதல்ல ரெண்டு காலையும் பூமியில பதிப்பான்.
ஓ,
ஒரு தாய் தன் குழந்தையை பிடிச்சிருக்க மாதிரி பாட்டில கையில பிடிப்பான்.
ஆஹா
லெஃப்ட் சைடு ஏதாவது வண்டி வருதான்னு பார்ப்பான்.
தம்பி, அது ரைட் சைடு.
அவனுக்கு அதான் லெஃப்ட். ரைட் சைடு ஏதாவது வண்டி வருதான்னு பார்ப்பான்.
தம்பி, இது லெஃப்ட் சைடு.
அவனுக்கு அதான் ரைட்டு.
ஆ பார்த்துட்டு ஆமா.
ரெண்டு பக்கமும் பார்ப்பான். நீங்களா இருந்தா போயிடுவீங்க, அவன் போக மாட்டான்.
ஆ ஆ
ரெண்டு பக்கமும் பார்ப்பான். மேல ஏதாவது
குறுக்கு வருமா?
ஏதாவது பாம்பு கும்பு வருதா, பின்னாடி யாராவது கடத்த வராங்களா, இதை ஃபுல்லா பார்த்துட்டு வளைஞ்சு வளைஞ்சு நடப்பான்.
ஆ ஓ, ஏன் வளைஞ்சு வளைஞ்சு நடக்கிறாரு?
தூரத்துல இருந்து யாராவது துப்பாக்கியில சுட்டா குண்டு உள்ள போறதுக்கு.
இப்படி இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே வேணாம் சாமி. இவ்வளவு தொலைநோக்கு பார்வையா?
என்ன காலையில வடிக்கிற சாப்பாடு நைட்டு மீந்து போச்சு, தண்ணி ஊத்தி வைக்கிறோம். என்ன அடுத்த நாள் என்னது அதை சாப்பிட்டா?
அது பழையது சத்து.
ஆமா, காலையில வைக்கிற சாப்பாடு நைட்டு மீந்து போய் தண்ணி ஊத்தி வச்சு மரத்துல இருக்கிற பழத்தை மண்ணுக்குள்ள போட்டு பழசாகி குடிக்கிற ஆம்பளை மட்டும் குடிக்கிற பையன் குடிக்கிற பையன் ஏன்டா சொல்றீங்க? இன்னும் கொஞ்சம் ஊத்து, சூரி கொஞ்சம் ஏத்து, உப்பு வழி வந்தா.
இதுக்கு மேல சப்போர்ட் நல்ல ஒரு கைத்தறி விடலாமே.
எவ்வளோ பெரிய குடிகாரனா இருந்தாலும் ஊர்ல எவன் சொல்லி கேட்காம, வீட்டுல இருக்கிறவங்க சொல்லி கேட்காம எவ்வளவு பிரச்சனை பண்றவனா இருந்தா ரொம்ப குடிக்காதப்பா, ஒரு மாதிரி நாறு இருப்பான்டா இருக்கான். ஏன்னா அவன் பொண்ணு ரூபத்துல அவன் அவங்க அம்மாவை பெண் குழந்தைய பிடிக்கும், தங்கச்சியை பிடிக்கும், அம்மா ஆண்டியை கூட பிடிக்கும்.
ஆமா. ஆ
இந்த பொண்டாட்டினா மட்டும் அது ஒரு மாதிரி காண்டாகுது.
ஆ காண்டாவது.
ஏன்னா உட்காந்துட்டு ஒரு குடைச்சல் ஒண்ணு கொடுக்குறாங்க பாருங்க, எப்போ பாரு ஏதாவது ஒரு குடைச்சல் சார்.
ஆ
நான் எல்லாரும் கேக்குறீங்களா, என்ன வெளியே கூட்டு போக மாட்டீங்க, வெளியே கூட்டு போக மாட்டீங்க, வீட்லயே வைக்கிறீங்க, வெளியே கூட்டு போக எங்களுக்கு என்ன கூட்டு போக கூடாது சட்டம் இருக்கா?
குடைச்சல். ம்
ஆனா கூட்டு போக முடியாது.
ஏன்?
கார்ல கூட்டு போனா குழுவுது, சரி பஸ்ல கூட்டு போனா டென்ஷன் ஆகுது, அடிக்குது. உன்னை வெளியே கூட்டு போய் நான் என்ன பண்ண போறேன்
ஒரு சண்டை வரும் பாரு, அதுக்கு பயந்தே வெளியில போய் ரோட்ல அடிச்சுக்கிறது.
தெரிய மாட்டேன் சார். ஆனா ஒண்ணு இல்லை.
லைக் பண்ணி பக்கத்துல கேட்கிறாப்ல.
உண்மைண்ணே.
நம்ம என் வீட்லயும் அதான் நடக்குது.
யாரும் சொல்றேன், ஒரு கணவன் மனைவி, கணவன் கோச்சிக்கிட்டு இருக்காரு, மனைவி கணவன் கிட்ட சாரி கேட்க, நான் கோச்சிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து சாரி கேட்க
ஆ. சரி. ஆ. சரி. தெரியாம வந்துட்டேன்.
தெரியாம பண்ணிட்டியா?
ம்.
சரி விடு, வா போலாம். இப்ப நீங்க கணவன், நான் மனைவி, நான் கோச்சிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து சாரி கேளுங்களேன்.
ம். சரி. ஆ. நான் தான் தரேன் அப்ப. சரிம்மா.
எதுக்கு
இல்லை, அப்புறம் உன்கிட்ட கேட்காம உன் தங்கச்சி கேட்காம முடியாது.
ஏன் என்கிட்ட ஏன் கேக்குறீங்க?
ஆ.
நான் என்ன உங்க கண்ணுக்கு தெரியலனா?
ஆ.
நான் என்கிட்ட நீங்க ஒன்றும் சாரி கேட்க தேவை, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை.
ஆ. சரி, உங்க அம்மா வர சொல்லு, அவங்ககிட்ட கேட்குறேன்.
எங்க அம்மா வேற, எங்க அம்மா வேற.
ஆ.
என்ன பண்ற நீ, ஏன் இப்படி இருக்க, ஏன் சாரி தானமா கேட்க வரான் அவன்.
ஆ.
வாழ்க்கையில சாரி தானமா கேட்க வரான். உலகத்துல ஒரு ஆம்பளை சாரி கேட்க வரும்போது அப்படி மூஞ்ச திருப்பிட்டு போற பெண்கள் இருக்கிற வரைக்கும் எந்த குடும்பமும் விளங்காதா?
அண்ணன் குடும்பம் அப்படித்தானே?
எல்லா குடும்பமும் அப்படிதான்.
அப்ப அப்பதான் எனக்கு சந்தோஷம். ஆ.
இந்த பாயிண்ட் நான் போன போய் அப்படியே யோசிச்சது, பேச முடியாம போச்சு.
ம்.
நான் ஏதோ இன்னைக்கு இந்த பாயிண்ட் எடுத்து பேசுறேன்னு யாரும் தப்பா எடுத்துக்கலாம்
சரி. ஆ.
சொல்லணும் இல்லையா?
ஆ, அதான் சொல்ல வேண்டியது.
ஆமா, நான் நான் என்ன சொல்றேன், வாழ்க்கையில ஆமா சந்தோஷத்துல அம்மா கூட இருக்கும்போது அம்மா நமக்கு வாங்கி கொடுத்து, ஒரு குழந்தைய வளர்த்தெடுக்கிறதுன்றது அம்மா இந்த உலகத்துல யாராலையுமே வளர்க்க முடியாது.
ம். ம்.
அவ அவ சாப்பிடாம அவ கஷ்டப்பட்டு அவருடைய ஒரு தாய் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தை அந்த குழந்தைக்காக என்ன வேணா பண்ணுவா.
ஆஹா. ஆ.
அவ இல்லாம வேற யாருமே இல்லை. இந்த இந்த பாட்டு கேட்டாலே கண்ணீர் வரக்கூடிய மாதிரி எனக்கு எப்பயுமே இருக்கிற ஒரு பாட்டு. ஒரு தாயோட அன்புன்னா அது அப்படி இருக்கும்.
ம்.
பிள்ளை நீரா இரண்டும் வெள்ளை நீ ரெண்டும் கை வீசி நடந்தார்
ஆஹா.
காலடியில் பூமி எல்லாம் அடங்கும்.
ஆகவே
அந்த தாய் அன்புக்கு இந்த உலகத்துல ஈடே கிடையாது.
ஆகவே
வாழ்க்கையில எல்லா தருணங்கள்லயும் நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்ச ஒரு உயிர்னா அது அம்மா மட்டும்தான். நான் மாமியார் மருமகளால பிரச்சனையான்னு நீங்க கேட்டிருக்கீங்க.
ம்.
ஆனா ஒரு விஷயத்த சொல்லி நிறைவு சொல்றேன், உண்மையிலேயே மாமியார் பிரச்சனை தான்.
ஆஹா.
நான் மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் நான் ஒத்துக்கிறேன்.
ஆ. ம்.
உண்மையிலேயே மாமியார் பிரச்சனை தான். ஒரு காலத்துல மாமியார் மருமகள் கொடுமை இருந்துச்சு.
யாருக்கு? ம்.
இன்னைக்கு மாமியார் மருமகள் கொடுமை கிடையாது, மாமியார் மருமகன் கொடுமை தான் இருக்கு. எங்க அம்மா பிரச்சனை பண்றது இல்லைன்னா அவங்க அம்மா பிரச்சனை பண்றாங்க பாருங்க.
ம்.
எங்க வீட்டுல என்ன சோஃபா வாங்கி போனோம்னு அவங்க அம்மா சொல்லுது, எங்க வீட்டுல என்ன ஸ்கிரீன் போ, அதெல்லாம் பரவாயில்லண்ணே.
ஆ. ஆ.
போன வாரம் காய்கறி வாங்க போனேண்ணே, எனக்கு கேரட் பொரியல் பிடிக்கும், கால் கிலோ கேரட் வாங்கலான்னு போனேன்.
ம். ஆ. சரி. ஆ.
அங்கேருந்து ஃபோன் வருது, எங்க அம்மா சொல்லுது பீட்ரூட் சாப்பிட்டாதான் நல்லா தான், பீட்ரூட் வாங்கிட்டு வா. எது என் வீட்டுல நான் என்ன சமைச்சு சாப்பிடணும் என் மாமியார் ஃபோன் பண்ணி சொல்லுது.
ஆஹா.
இந்த குடும்பத்தை எங்கெங்க சந்தோஷம் இருக்கு?
ம்.
வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் கொடுப்பது தாய் தான் நீங்க தீர்ப்பு தாங்க, இல்ல மருமகன் தீர்ப்பு தாங்க, இல்ல மாமனார் நாத்தனார் கொழுந்தியான்னு தீர்ப்பு தாங்க, இல்ல ராமாயணமா மகாபாரதமான்னு தீர்ப்பு தாங்க.
ம். ம். ஆஹா. கொடுங்க.
எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது.
ஆ.
எனக்கு பேசின பேமெண்ட்டை கரெக்டா தாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு ஊர் பொதுமக்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள்.
ஆ.
இந்தியாவுல பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டீசல் விலை ஏறிடுச்சு, மல்லிகை சாமான் ஏறிடுச்சு, காய்கறி கொத்தமல்லி கருவேப்பிலை விலை கூட ஏறிடுச்சு.
ஆ. ஆஹா.
இந்தியாவில் இதுவரை விலை ஏறாமல் இருப்பது எங்களை போன்ற பட்டிமன்ற பேச்சாளரின் பேமெண்ட் மட்டும்தான். நீங்க கொஞ்சம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அண்ணன் கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாரு. இது இசை கலைஞருக்கும் ஆடியோவுக்கும் பொருந்தும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அண்ணா நல்லா இருந்துச்சா?
ஆ.
நான் பேசாக்கா நல்லா இருந்துச்சாக்கா? பிடிச்சாக்கா? பிடிச்சா கைத்தில் கொடுங்க. நல்லா நல்லா கைத்தில் கொடுங்க. சூப்பரா இருக்கு அண்ணன். நீங்க தான் அடுத்த வருஷம் திருப்பி அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி, பழனி சார் போன வருஷம் நிகழ்ச்சி சூப்பர், இந்த வருஷம் நீங்க தான் வரணும், ஆனா போன வருஷம் வந்தாங்களே அவங்க நாலு பேர் வேணாம், புதுசா நாலு பேரை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லாம அடுத்த வருஷமும் எங்களையே சேர்த்து கூப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா அவரே கூப்பிடாதீங்க, வேற யாராவது வச்சு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி அடுத்ததா வரப்போற ரெண்டு பேரை பத்தி ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ. ஆ. ம். ம்.
உங்களுக்கு என்னம்மா நீ பைத்தியம், என்ன வேணா வந்து பேசலாம்னு சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. இதுக்கு தான் இவனெல்லாம் கூப்பிட்டு நான் தெரியும். நடுவரை கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு.